தஞ்சை பெரிய கோவிலை கட்டி முடிச்ச உடனே வெட்டப்பட்ட முதல் கல்வெட்டு ராஜராஜ சோழருடைய மெய்கீர்த்தி தான். இந்த மெய்கீர்த்தினா என்னன்னா உண்மையான புகழ்னு அர்த்தம். அதாவது ராஜராஜ சோழர் தான் கண்ட உண்மையான வெற்றிகளை மட்டும் வரலாறு பேசணும்னு சொல்லி மெய்கீர்த்தி நடைமுறையை கொண்டு வந்தாரு. இப்படி பல நாடுகளை ராஜராஜ சோழர் தன்னோட படை மூலமா ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வென்று இருக்காரு.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதில் என்ன சொல்லியிருப்பார்னா, முதல் முதல்ல மெய்கீர்த்தி கண்ட சோழன் ராஜராஜ சோழன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். நான் இதில் இவர் சொன்ன வரலாற்றை குறை சொல்ல வரல, இருந்தாலும் உண்மையான வரலாற்றை மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது நம்மள மாதிரி வரலாறு பேசுகிறவங்களுடைய நோக்கம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சில பேர் செய்கிற தவறுனால தான் உண்மையான வரலாறு முற்றிலுமாக மறைக்கப்படுது. முதல் முதலில் மெய்கீர்த்தி கொண்ட சோழன் ராஜராஜ சோழன் கிடையாது. அவருக்கு முன்னே இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் எனும் சுவரமாற சோழன் இருக்கார் இல்லையா, இவர் தான் முதல் முதல்ல மெய்கீர்த்தி கொண்டவர். தமிழுக்கு முதல் முதல்ல மெய்கீர்த்தி கொண்டவரும் தன் புகழுக்கு முதல் முதல்ல மெய்கீர்த்தி கொண்டவரும் இவர் தான். இன்னைக்கு ராஜராஜ சோழன் எத்தனையோ போர்களில் வெற்றி பெற்றுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வசனங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா தன்னோட வாழ்நாள்ல ஒரு போர்ல கூட தோல்வியே காணாத முதல் சோழ மன்னன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சுவரன் மாறன் தான். இப்படியாப்பட்ட சுவரன் மாறனுடைய வரலாறு சிறு வட்டத்துக்குள்ளே அடைஞ்சு போய் கிடக்கு. சுவரன் மாறனுடைய உண்மையான வரலாறு, மறைக்கப்பட்ட அழிக்க நினைத்த உண்மையான வரலாறு கூடிய விரைவில் நம்மளுடைய சேனல்ல வரப்போகுது. அந்த வீடியோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம kalugu parvai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. உண்மையான வரலாறு நம்மளுடைய சந்ததியின் உள்ளத்தில் பதியப்படும். உண்மையான வரலாற்றை மீட்டெடுப்போம். நன்றி.